Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம காளான் கிரேவி எப்படி செய்து பார்க்கலாம். ஸோ இது இயற்கையாகவே கிடைச்ச காளான், மழை காலங்களில் கிடைக்கும். நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். ஸோ தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காளான் சின்னசாக கட் பண்ணிக்கணும். அது அடியில் தண்டில் மண் விட்டு இருக்கும், அதை மட்டும் கிள்ளிட்டு மற்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் காளான். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்புறம் ஒரு பூ ஒரு பட்டை போட்டுக்குங்க. வெங்காயம் வந்து பெரிய சைஸு சின்ன சைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதங்கின அப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு பெரிய சைஸ் அளவுக்கு தக்காளி ஒரு நாலு எடுத்துக்கணும், அதையும் போட்டு வதக்கிடலாம். அப்புறம் காளான் போட்டு வதக்கிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு அது கொஞ்சம் தண்ணி விடும், அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். உங்களுக்கு மல்லித்தூளும் சிக்கன் மசாலா தேவையான ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ என்கிட்ட இப்போதைக்கு இல்லைனாலும் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். தண்ணி நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கினேன், கெட்டியாக கிரேவி மாதிரி வேணும்னு. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் வெந்து வந்தோன்ன அப்புறம் லாஸ்ட்டாக பெப்பர் தூள் போட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கொஞ்ச நேரம் வேக வைங்க. இது சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அது நல்லா கொதிச்ச அப்புறம் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த மாதிரி காளானும் காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.